ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Chettiar kitchen. புரட்டாசி மாதம் பிறந்தாச்சுங்க. புரட்டாசி மாதம்னாலே எல்லாருமே பெருமாள் கோயில் போவோம். பெருமாள் கோயில் போயிட்டு சாமி தரிசனம் பண்ணிவிட்டு அந்த கோயிலில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்றதே சூப்பராக இருக்குங்க. ஒவ்வொரு கோயில்லையும் ஒவ்வொரு பிரசாதம் ரொம்பவே ஸ்பெஷல். அதில் இன்றைக்கி ஸ்ரீரங்கம் கோயில் Jeera எப்படி செய்கிறதுன்னு தாங்க நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. இப்போ Jeera செய்ய தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் பார்த்துடலாம். ரவை ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேங்க. பெரிய சைஸ் ரவையாக இருந்தால் தான் இந்த ஸ்வீட்டுக்கு நல்லாயிருக்கும். இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு நம்ம கல்கண்டும் வெல்லமும் தாங்க சேர்க்க போகிறோம். கல்கண்டு பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு கப் கல்கண்டு, பெரிய சைஸ் கல்கண்டு வாங்கிட்டு உடச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி வெல்லமும் பொடி பண்ணி ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு கப் ரவைக்கு ஒரு கப் கல்கண்டும் ஒரு கப் வெல்லமும் சரியாக இருக்கும். நெய் அரை கப் இருந்தால் போதும். ஏலக்காய் ரெண்டு பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. பச்சை கற்பூரம் வேணும்னா சேர்த்துக்கலாம். இந்த அளவு பச்சை கற்பூரம் பொடி பண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் இங்கே சேர்க்கலை. கோவிலில் பச்சை கற்பூரம் சேர்ப்பாங்க. எங்கள் வீட்டில் யாருக்குமே அந்த வாசம் பிடிக்காது, அதனால் நான் சேர்க்கலை. இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு முந்திரி பருப்பு வேண்டாங்க. ஒரு பாத்திரத்தில் ஒன்றரை கப் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா சூடு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ரவையை வறுத்ததும் இந்த சுடுதண்ணியை சேர்த்து தான் நம்ம ஸ்வீட் செய்ய போகிறோம். அதுக்காக தான் சுட வச்சு எடுத்து வச்சுக்கணும். நான் இங்கே நான்ஸ்டிக் கடாய் தான் எடுத்திருக்கேன். நம்ம எடுத்து வச்சுருந்த நெய்யில் ஒரு டேபிள் ஸ்பூன் போல் நெய்யை ஆட் பண்ணிக்கிறேன். நெய் சூடானதும் ஒரு கப் ரவையை அதில் ஆட் பண்ணிக்கலாம். நான்ஸ்டிக் கடாய் வேண்டாம்னா அடிகனமான பாத்திரமும் எடுத்துக்கலாங்க. ரவை சேர்த்ததும் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்துடலாங்க. ரவை கொஞ்சமாக கலர் மாறிட்டு நல்லா வாசம் வர்ற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். ரவை நல்லா வறுபட்டு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம சூடு பண்ணி எடுத்து வச்சுருந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு கிளறி விட்டுறலாங்க. எல்லா தண்ணியும் ஒன்றா சேர்த்துற வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணுங்க. ரவை நல்லா வெந்து வரணும். அது வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ரவை நல்லா வெந்து வர ஆரம்பிச்சிருச்சு. பாத்திரத்துலேயும் ஒட்டாமல் வருது பாருங்கள். இதுதான் பக்குவம். இந்த டைமில் நம்ம பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்க வெல்லம் கல்கண்டு ரெண்டையுமே சேர்த்துடலாம். அடுத்ததாக கல்கண்டையும் சேர்த்துக்கிறேங்க.
இது ரெண்டும் நல்லா உருகிட்டு இலக்கம் கொடுக்கும். நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். வெல்லமும் கல்கண்டு உருகும் போது தாங்க நல்லா கவனமாக கிளறி விடணும். ஏன்னா கட்டி தட்டுறதுக்கு சான்சஸ் அதிகம். அதனால பார்த்து பக்குவமாக கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா இலகி வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். வெல்லமும் கல்கண்டும் சேர்த்து செய்கிறதுனால டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க. கேசரி மாதிரி இருக்காது, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் டேஸ்ட்டு. நல்லா இலகி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ மீதமாக இருக்க நெய்யையும் அதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். வெல்லமும் கல்கண்டும் நல்லா உருகிட்டு ஜீரா நல்லா சேர்ந்து வந்துருச்சு. இப்போ பொடி பண்ணி வச்சுருக்க ஏலக்காயை சேர்த்துக்கலாம். பச்சை கற்பூரம் சேர்க்கணும்னா இந்த டைமில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். ஸ்ரீரங்கம் கோயில் பிரசாதம் ஜீரா ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு புரட்டாசி ஸ்பெஷல் ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். Thank you.